எங்களுக்கு சேர வேண்டியதை நீங்க கொடுத்துட்டா அதை வச்சு நாங்க எங்க கடனை அடைச்சுக்குவோம். அதுக்கப்புறம் எங்க வாழ்க்கைய நாங்க பாத்துக்குவோம். நீங்க இவ்ளோ விரட்டியும் நாங்க வந்து வந்து நிக்கிறோம்னா அது உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு இல்ல. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்குங்கம்மா.
மா, நம்ம மேல என்ன தப்பு இருக்குன்னு இப்படி பக்குவமா எடுத்து சொல்லிட்டு இருக்க? நமக்கு சேர வேண்டியது கொடுக்காம நம்மள ஏமாத்த பாக்குறாங்க. இவங்க கிட்ட இப்படி பொறுமையா பேசினா வேலைக்கு ஆகாது. இங்க பாருங்க, எங்களுக்கு எங்க சொத்து வேணும், இல்லையா அந்த சொத்துக்கான காசு வேணும். அதை கொடுங்க, நாங்க போயிட்டே இருக்கோம்.
பிரதர், நீங்க பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு. உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து உங்களுக்கு வேணும்னா நீங்க சட்டப்படி கேஸ் போட்டு தான் வாங்கணும். அதை விட்டுட்டு இப்படி நாங்க போற இடத்துக்குலாம் வந்து எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க கூடாது. படிச்சவர் தானே நீங்க? ஆ, இந்த பேசிக் சென்ஸ் கூட உங்களுக்கு இல்லையா? அதுவும் உங்க அம்மா தங்கச்சின்னு இவங்க எல்லாரையும் இழுத்துக்கிட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்க. கொடைக்கானல் வீட்டுல பங்கு வேணும்னு கிளைம் பண்ணீங்க, அதனால அங்க நின்னு சண்டை போட்டீங்க. ஆனா நீங்க எல்லாம் இங்க வரவே கூடாது. அதுக்கான ரைட்ஸும் கிடையாது உங்களுக்கு.
இததான் மாப்பிள்ள நானும் சொன்னேன். இதுங்களுக்கு சூடு சொரணன்னு எதுவுமே இல்ல போல. வெக்கமானத்தை விட்டுட்டு நம்ம வீட்ல வந்து நிக்குதுங்க. இதெல்லாம் பாக்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு பாருங்க.
மாமா,
ஐயோ, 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 ஐயோ.
என்ன? அத்தை,
விடுங்க, அடச்சே, கைய விடுறி.
மா
அக்காவால அக்கா கொன்று வேண்டி உன்ன.
அம்மா, என்னம்மா?
மனுஷியாடி நீ. என் பொண்ணுங்க ரெண்டும் மாசமா இருக்குதுங்க. உங்களால அதுங்களுக்கு நிம்மதியே இல்லடி. ஏதோ அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறியோ?
ஐயோ அக்கா, நான் நடிக்கலாம் இல்லக்கா. என் நிலைமைய புரிஞ்சுக்கோங்கக்கா.
என்னடி நிலைமை? என்ன நிலைமை? தம்பி, இவங்களுக்கெல்லாம் நல்லபடியா சொன்னா புரியாது தம்பி. கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளினாதான் உரைக்கும். ஏய் போடி போடி வெளியே.
மா மா
ஏன் இப்படி பண்றீங்க?
அத்தை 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 ப்ளீஸ் எமோஷனல் ஆகாதீங்க அத்தை, கோவப்படாதீங்க.
விடுமா.
அப்புறம் இந்த பிரச்சனை மொத்தமா வேற மாதிரி மாறிடும். ஒரு நிமிஷம் இப்படி வாங்களேன், நீங்களும் வாங்க.
ஐயோ ஐயோ
அத்தை
மாமா மாமா,
ஐயோ ஐயோ ஐயோ,
அத்தை அத்தை,
என்னம்மா பண்ற?
போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணேனோ தெரியலையே, என்னையும் என் குடும்பத்தையும் இப்படி படுத்துதே.
அம்மா,
மா, நீ ஏமா அடிச்சுக்கிற? தப்பெல்லாம் அவங்க பண்ணிருக்காங்க, நீ அடிச்சுக்கணுமா?
ஏங்க இப்ப என்னங்க பண்றது?
அவங்க ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க காவேரி. இப்போதைக்கு நாம இங்க இருக்கிறது சரி வராது.
நம்ம இங்க இருக்கிறது சரி வராதுன்னா அவங்கள இங்க விட்டுட்டு நாம இங்க இருந்து போயிடணும்னு சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லல கங்கா. அவங்களும் இங்க இருக்க வேண்டாம், நீங்களும் இங்க இருக்க வேண்டாம்.
நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்துருங்க. கொஞ்ச நாள் அங்க இருங்க. அடுத்து என்ன பண்றதுன்னு அங்க வச்சு நம்ம யோசிப்போம்.
அங்க வந்துட்டா பிரச்சனை சரியாயிடுமா? என்ன பேசுறீங்க நீங்க?
பிரச்சனை சரியாகாதுதான். ஆனா இங்க இருந்தா பிரச்சனை இன்னும் வளரும், அடிதடியில போய் நிக்கும். அது இன்னும் பெரிய இஷ்யூ ஆகும் அத்தை. இப்போதைக்கு நம்ம இங்க இருக்க வேண்டாம்னு எனக்கு தோணுது.
அவங்களுக்கு பயந்து கொடைக்கானல் வீட்ல இருந்து வந்தோம். இப்ப மறுபடியும் அவங்களுக்கு பயந்து இந்த வீட்ல இருந்து போகணுமா மாப்பிள?
அம்மா கரெக்டா தானே கேக்குறாங்க. இவங்க நம்ம போற இடம்லாம் வந்து நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. மறுபடியும் உங்க வீட்டுக்கு வந்து நின்னா என்ன பண்றது? அங்க இருக்கிறவங்கள கூட்டிக்கிட்டு வீட்டை பூட்டிக்கிட்டு நம்ம வேற எங்கேயாவது போயிடலாமா? இல்லங்க, என்ன வேணாலும் நடக்கட்டும், இன்னைக்கே ஒரு முடிவு கட்டுவோம்.
ஆமா மாப்பிள, அவங்க வராங்கன்னு நாம ஓடிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அவங்கள எப்படி விரட்டணும்னு தான் பாக்கணும். அவங்க பிரச்சனை பண்ணா நாமளும் பிரச்சனை பண்ணுவோம். கலகம் வந்தா தானே வழி பிறக்கும்.
அத்தை, நாம இப்ப அந்த நிலைமையில இல்ல. கங்காவை பத்தி யோசிச்சு பாருங்க. அஞ்சு மாசம் தாண்டி ஆறாவது மாசத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு இவ்வளவு டென்ஷன் வேணுமா? கொஞ்ச நாள் தான் அத்தை. எல்லாரும் அங்க வந்து கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருங்க. இந்த பிரச்சனையை நான் டீல் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் அத்தை, எனக்காக.
சரிங்க தம்பி, அவங்கள இங்க இருந்து பேசி போக வைக்க முடியுதான்னு பாக்கலாம். முடியலன்னா நீங்க சொல்றத செய்யலாம்.
சரிங்க அத்தை, நான் பேசி பார்க்குறேன். வாங்க
வாமா.
வாமா.
என்ன எல்லாரும் பேசி முடிச்சிட்டீங்களா? வீட்டை பங்கு போட்டு கொடுக்குறீங்களா அப்போ? இல்ல அதுக்கான பணத்தை கொடுக்குறீங்களா?
குடுப்பாங்க உனக்கு பணம். பணம் வேணும்னா உழைச்சி சம்பாதி. வந்துட்டான் சொத்துல பங்கு கேட்க.
அத்தை. அத்தை சாம இருங்க.
அந்த வீடு நீங்களா உழைச்சி சம்பாரிச்ச வீடா? எங்க அப்பா கத்தார்ல கஷ்டப்பட்டு வேலை பார்த்து இப்ப அந்த வீட்டை வாங்கியிருக்காரு. அவர் அங்க கஷ்டப்பட்டு வேலை பார்க்க அவருக்கு உறுதுணையா எங்க அம்மா நின்னு இருக்காங்க.
அந்த வீட்டு மேல அவங்களுக்கு இல்லாத உரிமையா? நீங்க என்ன வேணா சொல்லுங்க, எங்களுக்கு சேர வேண்டியது வந்தே ஆகணும்.
டேய் இருடா, நான் பேசுறேன் இரு. அக்கா, உங்க நிலைமை எனக்கு புரியுது. நாங்க இங்க இருந்து போயிடுறோம்.
மா, என்னமா பேசுற?
இருடா, நாங்க போயிடுறோம்க்கா. நீங்க கொடைக்கானல் வீட்டு சாவியாவது கொடுங்க, நாங்க அங்க போய் தங்கிக்கிறோம்.
எதுக்கு அப்படியே அந்த வீட்ல செட்டில் ஆயிட்டு இது எங்க வீடுன்னு சொல்றதுக்கா? எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு முட்டாள் மாதிரி தெரியுதோ?
வேற நாங்க எங்க தாமா போவோம்? எங்களுக்கு போறதுக்கு வேற இடம் இல்லம்மா.
நீங்க எங்கேயாவது போய் தொலைங்க, இங்க இருக்காதீங்க,
அக்கா.
ஐயோ
வெளியில போங்க.
ஐயோ கத்தாதம்மா.
நீ-
அம்மா,
ஐயோ
ஏய், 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 கங்கா,
ஐயோ, கங்கா,
மா, நீ இரு.
ஏங்க என்னங்க
கங்கா, என்னாச்சுடி? கங்கா, ஐயோ,
அம்மா வலிக்குது,
இங்க வேற
என்னக்காச்சு? வலிக்குதா?
பிரதர்?
அக்கா சரி சரி, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
பார்த்துட்டு தானே இருக்கீங்க, கொஞ்சம் வெளியே இருங்க.
என்னடி ஆச்சு?
போக முடியாது.
அம்மா வலிக்குது.
ஏன்க்கா இப்படி பண்ற?
ஏங்க நீங்களே பாக்குறீங்க இல்லைங்க, ரெண்டு பேரும் பிரெக்னண்டா இருக்காங்க.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல
சரியாயிடும்.
கொஞ்சம் வெளியே இருங்களேன், நான் பேசிட்டு சொல்றேன்.
ஒண்ணும் இல்லக்கா.
அதான் போக முடியாதுன்னு சொல்றோம்ல பிரதர்.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
அண்ணா வாண்ணா போலாம், தயவு செஞ்சு வாண்ணா.
சிந்து, நீ அமைதியா இரு.
கிருஷ்ணா,
அம்மா.
அதான் பேசிட்டு சொல்றேன்னு சொல்றாங்கல்ல, நீ வெளியே வா. வாமா.
ஒண்ணும் இல்லக்கா, ஒண்ணும் இல்ல. அக்கா டாக்டர் கிட்ட போலாமா?
இல்லடி, அதெல்லாம் வேண்டாம். ரொம்ப கத்துனல்ல, அதான் ஒரு மாதிரி இருக்கு, மத்தபடி ஒண்ணும் இல்ல.
சரி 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 சரி.
இதுக்கு தான் இதுக்கு தான் நான் இங்க இருக்க வேண்டாம்னு சொன்னேன். இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க குழந்தைக்கும் ஆபத்து. நீங்க ஸ்ட்ரெஸ் ஆனா அது உங்க குழந்தையும் பாதிக்கும். சொல்றத கேளுங்களேன். எல்லாரும் இப்போதைக்கு நம்ம வீட்டுக்கு போயிருவோம். அங்க போயிட்டு நான் இந்த பிரச்சனையை வேற மாதிரி டீல் பண்ணிக்கிறேன்.
ஆமாண்டி, எனக்கும் அதுதான் சரின்னு படுது. நீங்கெல்லாம் உள்ள பேசிட்டு இருந்தப்போ நானும் இவங்கள போ சொல்லி பார்த்தேன். போகவே மாட்டேன்னு புடிவாதமா இருக்காங்க. இதே மாதிரி நாம நாள் முழுக்க போராடிக்கிட்டு இருக்க முடியாது. தம்பி சொல்ற மாதிரி நாம இங்க இருந்து போறதா ரொம்ப நல்லது.